ஹாய் ஹலோ காய்ஸ், நான் உங்கள் <laughs> சரி. இன்றைக்கி பிக் பாஸில் இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம். என்ன விஷயம் சொல்லட்டுமா? நம்ம அரோரா அவர்களுக்கும் பார்வதி அவர்களுக்கும் பயங்கரமான ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்துச்சு. ஆனால் இப்போ என்னாச்சு தெரியுமா? இப்போ அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பே இல்லை மக்களே. எதனால் இல்லை? அவங்க ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாங்க. ஒரு காலத்தில் க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாங்க. இப்போ வரைக்கும் யாரால் ஃப்ரெண்ட்ஷிப்பை அவங்க இது பண்ணாங்க அப்படின்னு நம்ம கமருதீன் கமருதீன் வந்ததுனால, இல்லை கமருதீன் என் ஃப்ரெண்டுன்னு சொல்ல பார்வதி, அரோரா என்னுடைய ஃப்ரெண்டு தான் கமருதீன் சொல்ல, இரண்டு பேருமே பயங்கரமாக சண்டை போட்டு கடைசி இவங்க இரண்டு பேருமே பேசலை. அதனால என் டீமில் இனி கிடையாது. ஏன்னா அண்ணே அப்படின்னு சொல்லி யாரை சொன்னாங்க அப்படின்னா நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் ஒரு டைமில் சொல்லியிருப்பாங்க. இப்போ வாட்டர்மெலன் ஸ்டார் பிக் பாஸை விட்டுட்டு வெளியே போனதுனால இப்போ அரோரா அவர்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாங்க. சாண்ட்ரா இருந்தாங்க, திவ்யா இருந்தாங்க, கனி இருந்தாங்க, இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாங்க. ஆனால் யாருமே நிரந்தரமான ஃப்ரெண்ட்ஷிப்பே கிடையாது மக்களே. எதனால் இல்லை? இவங்க பண்ணுறதுனால யாருமே அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பாக இல்லை. கடைசியில் அரோரா இருந்தாங்க. அரோரா கூட இப்போ பயங்கரமாக சண்டை. இல்லை இன்னைக்குள்ள எபிசோடு இதுதான். ஏன்னா இவங்க கூடலாம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்க மாட்டேன், அந்த மாதிரி யாரு கூட நான் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்வதிகள் பயங்கரமாக என்ன சொல்லிட்டாங்க, இனி இவங்க கூட நான் ஃப்ரெண்ட்ஷிப்பாகவே இருக்க மாட்டேன் அந்த மாதிரி சொல்லி முடிச்சுட்டு என்னுடைய ஃப்ரெண்ட் கமருதீன் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி, என்னடா கமருதீனா? ஏன்னா நீங்கள் ஏன்னா பிக் பாஸ் விட்டு கமருதீன் வெளியே போயிட்டாங்கன்னா பார்வதி கமருதீன் மட்டுமா ஃப்ரெண்ட்ஷிப்பானு சொல்லுவாங்க, அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு யார் நம்ம கானா வினோத் அவர்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிடுவாங்க. ஆனால் அவர் கானா வினோத் என்னதுன்னா கரெக்டாக இருக்கார். எல்லாருடைய இதையும் அவர் கேமை நோட் பண்ணிட்டார். ஓ இவங்க இங்கே இப்படி தான் கேம் விளாடுறாங்க, ஸோ யாருக்கிட்டையும் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் இது பண்ணிட்டார் மக்களே. இவ்வளோ தான் நடந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் என்ன வீடியோவில் வருதுன்னு சொல்லி தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள்.